மகாநதி சீரியல்ல இன்னைக்கு காவேரி ஃபங்க்ஷனுக்கு ரெடியாக சாரி கட்டிட்டு இருக்காங்க. அப்போ விஜய் வராரு. மடிப்பு வராம ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க காவேரி. விஜய் நான் வெளியே இருக்கேன்னு சொல்றாரு. காவேரி அதான் வந்துட்டீங்கல்ல, அப்புறம் என்ன கேள்வி, வாங்கன்னு சொல்றாங்க. காவேரி எனக்கு மடிப்பே வரலன்னு சொல்றாங்க. விஜய் கூட நான் எடுக்கிறேன்னு மடிப்பை அழகா எடுத்து விடுறாரு. மடிப்பு எடுத்து சொருக போறாரு. உடனே காவேரியை பார்த்துட்டு காவேரி கிட்ட கொடுக்குறாரு. காவேரியும் சொருகிறாங்க. அண்ட் விஜயை பார்த்து ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. விஜய் என் பாட்டிக்கு சின்ன வயசுல நான் மடிப்பெடுத்து கொடுத்துருக்கேன்னு சொல்றாரு. அண்ட் எல்லாத்துலயுமே என்னோட பினிஷிங் டச் இருக்கணும் போல இருக்குன்னு சொல்றாரு. அண்ட் விஜயோட சித்தியும் வந்து காவேரிக்கு பூ வச்சு நகையெல்லாம் போட்டு போயிடுறாங்க. விஜயும் காவேரியை பார்த்து ரசிச்சுட்டு இருக்காரு. காவேரி எனக்கே என்னை பார்த்தா காமெடியா இருக்கு, நான் ஒரே ஒரு நகை மட்டும் போட்டுக்குவான்னு சொல்றாங்க. ஆனா விஜய் காவேரியே பார்த்துட்டு இருக்காரு. அண்ட் காவேரி நான் பேசுறது கேக்குதான்னு கத்துறாங்க. அப்புறமா விஜய் எல்லாமே பெர்ஃபெக்டா இருக்குன்னு கண்ணாடியில போய் காட்டுறாரு. அண்ட் கீழே இறங்கி ரெண்டு பேரும் வராங்க. இவங்களை பார்த்த தாத்தா என் பிள்ளைங்க எப்போதுமே பிரியாம சந்தோஷமா இருக்கணும்னு வேண்டிக்கிறாரு. அண்ட் விஜயோட பாட்டியும் சித்தியும் அவளுக்கு நடக்க சொல்லித்தான்னு சொல்றாங்க. விஜயும் அழகா நடந்து காட்டுறாரு. காவேரியும் அதே மாதிரி நடக்கிறாங்க. அண்ட் ஃபங்க்ஷனும் தொடங்குது. அப்போ ராகினி கிஃப்ட் கொடுக்குறாங்க. விஜயும் காவேரியும் வேணான்னு சொல்றாங்க. அப்போ காவேரியோட அக்கா கங்கா வராங்க. இதுதான் இன்றைய எபிசோடா வரப்போகுது.